டெய்லி bible படிச்சா, இல்லைன்னா எனக்கு நல்ல bible அறிவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டா ரொம்ப பக்திமான்கள் அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கிறாங்க. சமீபத்துல ஒரு நண்பரோடு பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் சொன்ன ஒரு விஷயம் எனக்கு மிகவும் கவலை அளிக்கிறதா இருந்துச்சு. அதாவது என்ன சொன்னார்னா, டெய்லி bible படிச்சுட்டா போதும், இல்லைன்னா டெய்லி bible வசனங்களை நிறைய மனப்பாடம் பண்ணி வச்சுட்டாலே போதும், பக்திமானாக நிற்க முடியும் அப்படின்னு சொன்னாரு. ஆனா உண்மையை சொன்னா வேதத்தை வாசிக்கிறதுனாலயோ வேதத்தை நம்ம மனப்பாடம் பண்ணுகிறதுனாலயோ மட்டுமே நம்ம ஒரு பக்திமானா மாற முடியாது. அந்த வேத வசனங்கள் படி ஜீவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ஆண்டவருடைய கிருபையும் ஆண்டவருடைய தயவும் கிடைக்கும். இதை நானா சொல்லல, வேதமே தான் சொல்லுது. கர்த்தாவே கர்த்தாவே என்று என்னை கூப்பிடுகிறவர்களுக்கு மட்டும் நான் பழிவாசல்களை திறக்கல அப்படின்னு இயேசு தெளிவாகவே சொல்றாரு. இன்னும் சொல்ல போனா என்னுடைய கற்பனைகளின்படி ஜீவிக்கிறவங்களுக்கு தான் நான் கிருபை அளிக்கிறேன் அப்படின்னு வசனங்கள் இருக்கு. இந்த உபாகமத்துல வாசிக்கும் போது இந்த சொல்லப்படுகிற வசனங்களின்படி ஜீவிக்கிறவனுக்கு கீழ்கண்ட ஆசீர்வாதங்கள் அப்படின்னு உபாகமம் 28ஆம் அதிகாரத்தை நம்ம வாசிக்க முடியுது. ஏன்னா எதையுமே அந்த வசனத்தின்படி நம்மளை மாற்றுகிறதாகவும் அந்த வசனத்துல நம்மளை சீர்தூக்கி பார்த்து நம்மளை மாற்றிக்கொள்ளும் பொழுதும் ஆண்டவருக்கு ஏற்றதான ஒரு ஜீவியம் நமக்குள்ள வரும்போது மட்டும்தான் நம்மளால தேவனுக்கு உகந்தவராக தேவ பிள்ளைகளாக மாற முடியுமே தவிர, வேத வசனங்களை பத்தி வாய்களியே பேசுறதுனாலயோ இல்லைன்னா நிறைய வசனங்களை நம்ம படிச்சதுனாலயோ இல்லைன்னா வேத அறிவு எனக்கு இருக்கிறதுனாலயோ நான் பரலோகத்துக்கும் போக முடியாது. இன்னும் சொல்ல போனா பக்திமானா கூட நான் இருக்க முடியாது. ஏன்னா ஒரு துர்மார்க்கன் கூட வேத வசனங்களை படித்து அதை ஆராய்ச்சி கூட செய்ய முடியும். கிறிஸ்தவர்களை அல்லாத இல்லைன்னா இயேசுவை ஒரு இரட்சகனாக இல்லைன்னா ஒரு தெய்வமாக கூட நினைக்காத பலரும் வேதத்தை வாசிக்கிறாங்க. அவங்க அவங்களுடைய நாலேஜை டெவலப் பண்ணிக்கவும் அவங்க அவங்களுடைய சொந்த உபயோகத்துக்காகவும் அவங்க சொந்த லாபங்களுக்காகவுமே மட்டுமே வேதத்தை வாசிக்கிற நிறைய பேர் இருக்காங்க. ஆனா ஏன்னா அவங்களுக்கு நல்ல வேத அறிவும் இருக்கும், அவங்களோட நம்ம பேசி ஜெயிக்கவும் முடியாது, அந்த மாதிரியான அறிவுகள் இருக்கவும் இருக்காங்க. ஆனா அவங்களுக்குள்ள தேவன் அளிக்கிற ஞானம் இருக்காது. இன்னும் சொல்ல போனா தேவன் அவர்களுக்கு போதித்து நடத்துகிறது இல்லை. நம்மளை தேவன் போதித்து பேதையானாலும் திசை கெட்டு போவதில்லை அப்படிங்கிற அந்த வார்த்தையின்படி ஒருவேளை நம்ம வேதத்துல வேத அறிவுல குறைவுள்ளவர்களா இருக்கலாம், வேதம் வாசிக்க தெரியாதவர்களாக இருக்கலாம், இல்லைன்னா சரியான வசனங்கள் எங்கெங்க இருக்குன்னு கூட தெரியாம இருக்கலாம். ஆனால் நம்ம கேட்கிற வசனங்களின்படி உண்மையாய் நம்மளுடைய ஜீவியங்களை சீர்தூக்கி பார்த்து ஒவ்வொரு நாளும் நடக்கும் போது ஆண்டவர் நம்மளை திசை கெட்டு போகாதபடிக்கு தேவன் காத்து கொள்கிறார்.